Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா Deemed University பற்றிய கசப்பான உண்மைகள் அப்படின்னு நம்ம ஒரு தம்ப்நெயில் கொடுத்துருந்தோம். அதை பற்றின வீடியோ தாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் JEE mains exams நிறைய பேர் எழுதிருக்கீங்க. JEE mains exams எழுதி NITs, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு JEE advance exams எழுதி IITஸில் சீட்ஸ் எடுக்க முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சப்போஸ் வந்து IITஸ்லேயோ இல்லை NITஸ்லேயோ இல்லை IIITஸ்லேயோ சீட்ஸ் கிடைக்காத மாணவர்கள் Deemed University நோக்கி வருவாங்க. ஸோ Deemed யூனிவர்சிட்டிலாம் என்னென்ன Deemed யூனிவர்சிட்டிஸ் பெஸ்ட்டாக இருக்குது, அதில் வந்து என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அதோட NIRF ranking என்ன, மோட் ஆஃப் அட்மிஷன்ஸ் என்ன, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் என்ன, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் எவ்வளோ வாங்குறாங்க, பிளேஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே one by one nook and corner இந்த வீடியோவில் அலச போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையும் தாண்டி நீங்கள் பார்க்குற புதுநபராக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்ஸ் வந்து இந்த JEE mains exams எழுதுறாங்க. ஸோ லிமிடெட் சீட்ஸ் தான் IITs ஆகட்டும் சரி NITs ஆகட்டும் சரி இருக்கிறதுனால மோஸ்ட் ப்ராபப்ளி எனக்கு NIT திருச்சியில் சீட்ஸ் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. அதை தாண்டி இல்லை சரி ஓகே நான் IIITலாம் சீட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு சில மாணவர்கள் இருப்பாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் சில மாணவர்கள் வந்து நம்ம Deemed யூனிவர்சிட்டிஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் அங்கே ஸ்கிப் பண்ணறதுக்கு மூவ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ Deemed யூனிவர்சிட்டியில் என்னென்ன கசப்பான உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இப்போ Deemed University எந்த Deemed யூனிவர்சிட்டிலாம் கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டில் most popular deemed university, first deemed university என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு VIT, அதுக்கப்புறம் AMRITA, அதுக்கப்புறம் SRM. இந்த மூணு காலேஜஸ் பற்றி, இந்த மூணு Deemed யூனிவர்சிட்டிஸ் பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். வந்து உங்களுக்கு VITயில் உங்களுக்கு வந்து எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1984ல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. AMRITA வந்து 1994ல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. SRM வந்து உங்களுக்கு 1985ல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. VITயில் மொத்தம் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 4 பிரான்ச்சஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா VIT Vellore, VIT Chennai, அதுக்கடுத்து வந்து VIT Bangalore, அதுக்கடுத்து VIT Andhra Pradesh. 4 institutions இருக்குது. ஆனால் வந்து AMRITA வை பொறுத்த வரைக்கும் 7 கேம்பஸ் இருக்குது. எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர், அமராவதி, அமிர்தபுரி, நாகர்கோயில், ஃபசிராபாத் இந்த 7 கேம்பஸில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து SRM வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா SRM Chennai சொல்லுவாங்க, இல்லைன்னா காட்டாங்குளத்தூர் சொல்லுவாங்க, அது ஒரு கேம்பஸ். அதுக்கடுத்து ராமாபுரம், அதுக்கடுத்து திருச்சி, வடபழனி, இந்த 4 கேம்பஸ் இருக்கு.
சரி, இந்த மூணு காலேஜஸ்லேயும் NIRF ranking என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VIT பொறுத்த வரைக்கும் NIRF ranking வந்து உங்களுக்கு 2024ல் 11th பிளேசஸ்லையும், AMRITA வை பொறுத்த வரைக்கும் NIRF ranking வந்து உங்களுக்கு 2024ல் 23rd பிளேசஸ்லையும், SRM வந்து NIRF ரேங்கிங்கில் 13th பிளேஸ்லையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் காலேஜில் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்கள் வந்து மேக்ஸ் வர்சஸ் கெமிஸ்ட்ரியில் நீங்கள் வந்து 60% ஆஃப் மார்க்ஸ் இருந்தால் போதும், SC ST கேண்டிடேட்க்கு 50% ஆஃப் மார்க்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பர்டிகுலர் டீம்டு யூனிவர்சிட்டிஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா மோட் ஆஃப் அட்மிஷன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VITயை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த VIT entrance exams call for பண்ணி அந்த VIT entrance exams எழுதினா மட்டும்தான் அந்த ரேங்கிங் பேஸில் தான் உங்களுக்கு வந்து அட்மிஷன்ஸே கொடுக்குறாங்க. ஆனால் AMRITA வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு AMRITA வில் வந்து அவங்களும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க JEE mains மார்க்கையும் வச்சு எடுத்துக்கிறாங்க. AMRITA என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து 75%க்கும் உங்களுக்கு வந்து 75% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சீட்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி JEE mains வச்சு AMRITA காலேஜில் சீட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 25% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் SRMக்கு வந்து அங்கேயே பர்டிகுலராக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ SRM EEE, அந்த SRM EEE exams எழுதி நீங்கள் நல்ல ரேங்கிங் வச்சிருக்கீங்கன்னா SRM காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் மோட் ஆஃப் அட்மிஷன்ஸ். அதுக்கடுத்து ஸ்காலர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு காலேஜஸ்லையுமே ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. எஸ்பெஷலி VITயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்கோ இல்லை CBSEல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்கோ வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டியூஷன் ஃபீஸ் ஃபுல்லாக ஃப்ரீ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து AMRITA லையுமே இதே க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. அவங்களும் டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீன்னு கொடுத்துருக்காங்க. SRMல மட்டும் டியூஷன் ஃபீஸும் ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபீஸும் ஃப்ரீ அப்படிங்கிற ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு VITயில் வேற என்ன ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் VIT exam எழுதி VIT rank ஹோல்டராக இருந்து 1லேருந்து 10க்குள்ள ரேங்க் ஹோல்டராக இருக்கீங்க அப்படின்னா 100% டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ. அதே மாதிரி வந்து 11th பிளேஸ்லேருந்து 50th ரேங்க்குள்ளே இருக்கீங்கன்னா 75% of tuition fees free. அதுக்கடுத்து 51லேருந்து 100 ரேங்கிங்குள்ளே இருக்கீங்கன்னா 50% ஆஃப் டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ. அதுக்கடுத்து வந்து 101லேருந்து 500 ரேங்கிங்குள்ளே இருக்கீங்கன்னா 25% ஆஃப் டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து AMRITA வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் வந்து அவங்க எஸ்பெஷலி அந்த ஸ்டேட் ரேங்குக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க க்ரைட்டீரியாஸ். இதையும் தாண்டி இன்னும் வேற எந்த க்ரைட்டீரியாஸும் அவங்க கொடுக்கல. ஆனால் வந்து அந்த CGPA maintain பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் CGPA வந்து நீங்கள் வந்து இப்போ ஸ்லாப் 1, ஸ்லாப் 2, ஸ்லாப் 3 ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸில் நீங்கள் வந்து ஸ்லாப் 1ல சீட் எடுத்தீங்கன்னா ஓகே. அதே மறுபடியும் செகண்ட் இயர் போகும்போது CGPA வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்லாப் 2க்கோ ஸ்லாப் 3க்கோ மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு SRM பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அவங்க வந்து எப்படி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க அப்படின்னா 1 to 100 ரேங்கிங்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 100% டியூஷன் ஃபீஸும் ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபீஸும் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் 100லேருந்து உங்களுக்கு வந்து 500 ரேங்கிங்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் மட்டும் ஃப்ரீ அப்படின்னு கொண்டு ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இதை தாண்டி உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் என்னென்ன அமையுது அப்படின்னா, மோஸ்ட் ப்ராபபிளி உங்களுக்கு VIT பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி AMRITA வை பொறுத்த வரைக்கும், SRM பொறுத்த வரைக்கும் நிறைய கோர்சஸ் வந்து அங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோர்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அங்கே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி இப்போ வந்து நான் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மார்க்ஸ் நிறையா இருக்குது, ரேங்கிங் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து VIT பொறுத்த வரைக்கும் category 1, category 2, category 3, category 4, category 5 அப்படின்னு 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அந்த கேட்டகரிக்குள்ளே நீங்கள் எந்த ரேங்கிங்குள்ளே வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் வந்து குரூப் ஏ, குரூப் பின்னு ரெண்டு கோர்சஸாக பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏல வந்து நார்மல் கோர்சஸ் தான் வரும், மெக்கானிக்கல், சிவில், கெமிக்கல் இந்த மாதிரி கோர்சஸ்லாம் வரும். குரூப் பியில் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ்லாம் வரும் VIT பொறுத்த வரைக்கும். அப்போ குரூப் ஏல நீங்கள் சீட்ஸ் எடுக்கிறீங்க, கேட்டகரி 1ல சீட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து 1,76,000 தான் வருது. அதே வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் வந்து கேட்டகரி 1ல நீங்கள் சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,98,000 வருது, நியர்லி 2 lakhs வருது. இது வந்து கேட்டகரி 1க்கு மட்டுமே. இதே வந்து நீங்கள் வந்து எனக்கு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான் வேணும், ரேங்கிங் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கேட்டகரி 2 இல்லைன்னா கேட்டகரி 3ல போவீங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரியாக இன்க்ரீஸ் ஆகும்போது 1 lakh increase ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பர்டிகுலர் கேட்டகரி 1ல வந்து நீங்கள் சீட் எடுக்க முடியல அப்படின்னா கேட்டகரி 2க்குள்ள வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து உங்களுக்கு 3 lakhs ஆகும். அதுக்கப்புறமேட்டு 4 lakhs, அதுக்கப்புறம் 5 lakhs, அதுக்கப்புறம் 6 lakhs. Nearly VIT பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் கேட்டகரியில 6 lakhs வரைக்கும் அவங்க வந்து ஃபீஸை வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ வந்து AMRITA வை பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் குரூப் ஏ, குரூப் பின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 3ன்னு பிரிக்கல, ஸ்லாப் 1, ஸ்லாப் 2, ஸ்லாப் 3 அப்படிங்கிறத பிரிச்சிருக்காங்க. நியர்லி நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் ரேங்கிங்குள்ளே வரீங்க அப்படின்னா ஸ்லாப் 1ல வந்து 1.5 லட்ச ரூபா ஃபீஸு, அது மட்டும் இல்லாமல் ஸ்லாப் 2ல வந்து 3 லட்ச ரூபா ஃபீஸு, அதுக்கடுத்து ஸ்லாப் 3ல வந்து 4 லட்ச ரூபா ஃபீஸு. இவங்க வந்து பர்டிகுலராக நீங்கள் AMRITA வோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினாலும் சரி எழுதலினாலும் சரி, AMRITA வோட அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நான் ஸ்காலர்ஷிப்பில் உங்களுக்கு வந்து நான் ஸ்காலர்ஷிப்பில் உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸோட உங்களுக்கு வந்து சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்போ நான் ஸ்காலர்ஷிப் ஃபீஸ் மட்டும் எவ்வளோ அப்படின்னா பர் இயருக்கு 6 lakhs rupees ஆகுதுங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த கோர்சஸ் எடுத்தாலும் பர் இயருக்கு 6 lakhs rupees ஆகுது. ஸோ இதை வந்து நோட்டீஸ் பண்ணணும். ஆனால் வந்து உங்களுக்கு சிவில், கெமிக்கல் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கொஞ்சம் ஃபீஸ் வந்து கம்மியாகுது. சரி, அதுக்கடுத்து SRM பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் நியர்லி வந்து அவங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ஃபிக்ஸடாக வச்சிருக்கிறாங்க. அவங்க ஸ்லாப் 1ஓ கேட்டகரி 1ஓ அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கலைங்க. கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான கோர்சஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.5 லட்சம் ரூபா ஃபீஸ் வந்து கொடுக்குறாங்க, கேட்குறாங்க. அதுக்கு அடுத்து வந்து கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான ஸ்பெஷல் கோர்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா, அதாவது specialisation course, artificial intelligence, data science, computer and communication engineering இந்த மாதிரி ஸ்பெஷலைசேஷன் கோர்சஸ்க்கு உங்க 4 லட்ச ரூபா ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சிவில், கெமிக்கல் இந்த மாதிரி கோர்சஸ்க்குலாம் 3 லட்சம், 2 லட்சம் அந்த மாதிரி டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் 3 காலேஜஸ்க்கு உண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ். சரி, ஹாஸ்டல் ஃபீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VIT பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து உங்களுக்கு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வருது. அதே மாதிரி AMRITA வை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து 1,15,000 ஃபீஸ் வருது. அதுக்கடுத்து SRM பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து உங்களுக்கு நியர்லி 1,70,000லேருந்து 1,80,000 வரைக்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆகுது. இதில் வந்து சிங்கிள் பெட்ரூம் இருக்குது, ஏசி இருக்குது, நான் ஏசி இருக்குது, டபுள் பெட்ரூம், ரெண்டு பேர் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி, 3 பேர் ஷேர் பண்ணுற மாதிரி, 4 பேர் ஷேர் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி கேற்ற மாதிரி உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் அமையுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆகுது. இதுலேயும் வந்து ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ ஃபீஸை நம்ம கட்டி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து வெளிப்படையாக இருக்கா கவுன்சிலிங் அப்படின்னா கவுன்சிலிங் வெளிப்படையாகவே இருக்காதுங்க. நம்ம லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் பண்ணோம், அதுக்கு முன்னாடி கவுன்சிலிங்கும் பண்ணோம். எஸ்பெஷலி VIT பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பர்டிகுலராக யார் யாருக்கு எந்தெந்த சீட்ஸ் ஒதுக்கி இருக்கவங்கிறது உங்களோட ஜிமெயில் கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, அதில் வரும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஐடி வச்சு நீங்கள் உள்ளே போய் நீங்கள் உங்களுக்கு என்ன கோர்சஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்குமே ஒழிய, மற்றபடிக்கு ஒரு டிஎன்ஏ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மாதிரியோ இல்லை JEE mains counselling மாதிரியோ வெளிப்படையாக இவங்களுக்கு இந்த மாதிரி இந்த சீட்ஸ் அமைஞ்சிருக்கு, இதுக்கு அடுத்து இவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது எந்த ஒரு க்ரைட்டீரியாவும் எந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லையும் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ VITல நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரியான்னு ஒரு கேண்டிடேட் இருக்காங்க, அவங்க வந்து 20,000 ரேங்கிங் வச்சுருக்காங்க VITல. அந்த 20,000 ரேங்கிங்க்கு அவங்களோட யூசர் நேம் அவங்களோட பாஸ்வேர்ட் போட்டு 20,000 ரேங்கிங்க்கு அவங்களோட எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சீட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடி ரேங்கிங்க்கு சீட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது, உங்களுக்கு பின்னாடி ரேங்கிங்க்கு சீட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியாது. ஸோ இந்த 3 யூனிவர்சிட்டிஸ்லையுமே ஒரு மறைமுகமான கவுன்சிலிங் தான். ஒரு சில காலேஜஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் SRMலாம் எடுத்துட்டிங்கன்னா அங்கே கவுன்சிலிங்லாம் ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, VITல கூட இந்த கோர்சஸ்க்கு அடுத்து இந்த கோர்சஸ், இந்த கோர்சஸ்க்கு அடுத்து இந்த கோர்சஸ் அப்படின்னு கிட்டத்தட்ட எத்தனை கோர்சஸ் இருக்கோ அத்தனை கோர்சஸையும் நம்ம வந்து கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். ஆனால் SRM பொறுத்த வரைக்கும் 2 கோர்சஸ் தான் அவங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கே விடுறாங்க. இந்த கோர்ஸ் இல்லைன்னா இந்த கோர்ஸ், இந்த கோர்ஸ் இல்லைன்னா இந்த கோர்ஸ். சப்போஸ் ரெண்டுலேயுமே வேக்கண்ட் இல்லைன்னா நீங்கள் வெளியில வந்துற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் கவுன்சிலிங் வந்து வெளிப்படையாகவே இருக்காது. சரிங்களா? சரி, இதெல்லாம் கவுன்சிலிங்லாம் வெளிப்படையாக இருக்கிறது சரி, நான் நல்ல ரேங்கிங் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து கேட்டகரி 1 இல்லைன்னா ஸ்லாப் 1 இதில் சீட்ஸ் கிடைச்சிருக்கு, அப்போ நான் போய் சேரட்டுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் சேரலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, NIRF ரேங்கிங்ல சூப்பராக இருக்குது காலேஜ். அது மட்டும் இல்லாமல் இது டீம்டு யூனிவர்சிட்டிஸ், டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்கிறதுனால நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், நல்ல ஹாஸ்டல்ஸ் இருக்கும், நல்ல லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், நல்ல ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போய் அந்த காலேஜில் சேர்றதுங்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கொஞ்சம் கொஸ்டின்ஸ் மார்க்காக இருக்கும். இருந்தாலும் நான் நல்லா முன்னுக்கு வந்துடுவேன், நான் நல்லா என்னால் படிக்க முடியும், இதுக்கு மேலே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் பார்கின் பண்ணி அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸில் நீங்கள் போய் படிக்கலாம். சரிங்களா? இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VIT பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹையஸ்ட் பேக்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 88 lakhs per annum கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆவரேஜ் பேக்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9.9 lakhs per annum கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு AMRITA வை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து 56 lakhs per annum கொடுத்துருக்காங்க. ஆவரேஜ் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா 9.2 lakhs per annum கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து SRM வந்து உங்களுக்கு வந்து ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து 52 lakhs per annum, உங்களுக்கு வந்து ஆவரேஜ் பேக்கேஜ் வந்து 9 lakhs per annum கொடுத்துருக்காங்க. ஸோ ஹையஸ்ட் பேக்கேஜுங்கிறது நியர்லி வந்து ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கலாம். பட் மோஸ்ட் ப்ராபப்ளி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை ஆவரேஜை விட கொஞ்சம் ஹையராக இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆவரேஜ் பேக்கேஜ்னு பார்க்கும்போது நியர்லி எல்லா காலேஜ்லையுமே உங்களுக்கு 9 lakhs கிட்டக்க தான் உங்களுக்கு ஆவரேஜ் பேக்கேஜ் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ நாம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, நல்ல ரேங்கிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you for வாட்சிங். பாய்.